வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் முன்னிலையில் இந்த கட்சி அதிர்ச்சியில் திமுகவினர். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது ஆளுங்கட்சியாக தமிழகத்தில் உலா வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தேர்தலுக்கு முன் பலவிதமான கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வெளியாகி அனைவரையும் பதற்றமடைய செய்து கொண்டிருக்கும் வேளையில் தற்பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பாரதிய ஜனதா, ஓகேங்களா, அதாவது பிஜேபி வளர்ந்து விட்டார்கள். தமிழகத்தில் பெருமாறியான வா வாக்குகளை வந்து சே வந்து தம்மசம் இழுத்துட்டாங்க, ஆதரவு அதிகமாயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா வெற்றியை பெறுவார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அதில் வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் லெவலில் எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னா பத்து பாஞ்சுனா கூட நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி இல்லை. ஆனால் பதினஞ்சு பதினெட்டு இருபதெல்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல், ஓகேங்களா. ஏன்னா டஃப் காம்படிஷன் வந்துருங்க, ஓகேங்களா. இவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு இருக்கிறாங்கன்னா டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து பதினஞ்சு கிட்டலாம் வந்துட்டாங்கன்னா அப்போது வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த டஃப் கா டஃபஸ்ட்டு காம்படிஷன் தொகுதியில் எல்லா தொகுதியிலும் வர மாதிரி ஆகிடும். ஆனால் அந்தளவுக்கு நிலைமை இருக்கா? அந்தளவுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை போய் எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணி பெரும் விதத்தில் வந்து மாற்றி விட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு என்பது சற்றே குறைவு, ஓகேங்களா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து பார்த்திங்கன்னா சர்வேக்கள் கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி பல விதமான விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் கூட டிஎம்கே என்பது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருந்தக்கூடிய கட்சிகள், ஓகேங்களா, தமிழகத்தில் குறிப்பாக, ஓகேங்களா. அந்த ஒரு சூழ்நிலையில் தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான தேர்தல் விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாண்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான தொகுதிகளில் லூஸ் விட்டுற மாட்டாங்க அப்படின்றத வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மேலும் கூட நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பெரும்வாரியாக வெற்றியை பெற்றால் திமுகவுக்கு பெரும் ஒரு அதிர்ச்சி தான், ஓகேங்களா. ஒரு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதமான வாக்குகள் வந்து வந்தாலே அது அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பலவிதமான விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஜேபிக்கு அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் மோடி மீண்டும் மோடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க கூட பிரதமர் மோடி வருவார், ஆனால் தமிழகத்தில் அவர்கள் வருவார்களா, ஆதரவு என்பது பிஜேபிக்கு இருக்கா அப்படின்றது தான் வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். ஒரு பக்கமாக திமுகவினர்களே அதிர்ச்சியில் இருக்காங்க. காரணம் என்னன்னா பர்சன்டேஜ் லெவலில் அதிகமாக சொல்கிறாங்களே வந்துருவாங்களா அப்படின்றது தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.